அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Jahira views. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஆட்டுக்கால் சூப்பு. இந்த ஆட்டுக்கால் வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த ஆட்டுக்காலை வந்து நம்ம வெந்நீர் வச்சு அந்த முடியெல்லாம் சரி பண்ணுறதை காட்டிலும் அடுப்பில் வச்சு நல்லா சுட்டு அதை க்ளீன் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. ஆமாம், அந்த அடுப்பில் வச்சு நம்ம வேக சுடுறோம் பாருங்களேன் அந்த ஆட்டுக்காலை, அதுதான் வந்து அந்த வாட்டுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த வாட்டுறது தான் வந்து டேஸ்ட் கொடுக்கும். இதை வந்து என்ன செய்யணும், இப்போ நாளைக்கு நம்ம சமைக்க போகிறோன்னா இன்றைக்கி வாட்டி இன்றைக்கி நைட்டு நல்லா ஒரு 2-3 கழுவு நல்லா தேய்ச்சி கழுவிடணும். ஏன்னா அது அந்த வாட்டினது கருப்பாக இருக்கும் கறியாக. அதை நல்லா தேய்ச்சி 4-5 கழுவு ஒரு கழுவி நல்லா சுத்தமாக ஆன பிறகு ஒரு நைட்டு ஃபுல்லாக ஒரு நாள் இரவு ஃபுல்லாக அதை நல்ல தண்ணியில் ஊற வச்சுடணும். மூடி வச்சு மறுநாள் காலையில் பார்த்தோம்னா நல்லா ஊறி இருக்கும் அந்த ஆட்டுக்கால். அப்போ நமக்கு தேவையான பொருள் வச்சு தாளித்து விட வேண்டியதுதான். கட் பண்ணி வச்சு அதுக்கு தேவையான பொருள் நல்லா ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, ஒரு முழு பூடு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் இஞ்சி தேவையான அளவு எடுத்துக்கோங்க, கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம், அந்த வெள்ளைப்பூடு, அந்த இஞ்சி எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. தேவையான மசாலா மிளகு சீரக மசாலா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நமக்கு இந்த கறி மசாலான்னு சொல்லுவாங்கல்ல, கசகசா, சீரகம், சோம்பு, மஞ்சள் எல்லாம் கலந்து அந்த கறி மசாலா ஒரு ஸ்பூன் தாராளமாக எடுத்துக்கோங்க. அப்புறம் நல்லா அந்த ஆட்டுக்காலை இந்த மாதிரி நல்லா பீஸ் பீஸாக வெட்டி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அடுப்பில் குக்கர் வச்சுட்டு நமக்கு நல்லெண்ணெய் ஊற்றுங்க. எந்த சூப்புக்குமே நல்லெண்ணெய் தான் நல்லது. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நான் எண்ணெய் காஞ்சோடனே தாளிக்கிற உள்ள வெங்காயத்தை போட்டு தாளிச்சிருங்க. தாளித்து நல்லா வெங்காயம் ஒரு 5 நிமிஷம் வேகணும். ஆமாம், வெந்த பிறகு கருவேப்பிலை தக்காளியை போட்டுருங்க. அதுவும் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு வெந்துக்கிட்டு வரும் போது தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. ஆமாம், அது அந்த உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே சீக்கிரம் வேகும். அதனால் அந்த தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. போட்டு முடிச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த இஞ்சி வெள்ளைப்பூடு விழுதையும் போட்டுருங்க. போட்டு நல்லா அந்த இஞ்சி வெள்ளைப்பூடு வெங்காயம் 3 வந்து நல்லா வேகணும். அந்த அந்த வாடை இல்லாத அளவுக்கு, பச்சை வாடை இல்லாத அளவுக்கு நல்லா வெந்துடணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா சுருள சுருள கிண்டி வேக விட்டுருங்க. வெந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க, நறுக்கி வச்சுருக்க, கட் பண்ணி வச்சுருக்க அந்த காலை போட்டுருங்க. காலை போட்டு நல்லா ஒரு சுருள சுருள கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த மிளகு சீரக பொடியும் அந்த கறி மசாலா அதையும் இது ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம கிண்டி வெந்துடணும். அந்த இஞ்சி வெள்ளைப்பூடில் வெந்த பிறகு நீங்கள் போடுங்க. சில பேர் மிளகாத்தூள் போடுவாங்க. ஆனால் நாங்கள் சூப்புனாவே உரப்பு இல்லாமல் தான் சாப்பிடுவோம். அதனால் நாங்கள் மிளகாத்தூள் போடலை. அந்த மிளகாத்தூள் போட்ட அன்றைக்கி அது குழம்பு மாதிரி ஆகி போயிடும். சூப்புக்கு மிளகாத்தூள் தேவை கிடையாது, மிளகு சீரகத்தூள் தான் தேவைப்படும். போட்டு நல்லா நமக்கு தேவையான அளவு தண்ணி தாராளமாக ஊற்றுங்க.
ஏமா நான் 2 செம்பு தண்ணி ஊற்றினேன், நீங்கள் தாராளமாக ஊற்றுங்க. அந்த 2 செம்பு தண்ணி ஊற்றி ஒரு செம்பு ஆகிற அளவுக்கு விசில் வந்து கால் வந்து கூட கொஞ்சம் நேரமே வேகும். ஒரு எப்படியும் ஒரு குறைஞ்சது 5 விசிலாவது வைங்க. ஆமாம், விசில் 5 விசில் வச்சுட்டு எடுத்து பாருங்கள். வெந்துருச்சுன்னா ஆஃப் பண்ணிடலாம். வேகலைன்னா கூட 2 விசில் வச்சுக்கலாம். அதனால் தாராளமாக தண்ணி வச்சுருங்க. வீட்டுக்கு தேவையான சூப்பு தண்ணி வச்சுருங்க. அந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும் கால் சூப்பு. இந்த கால் சூப்பு வந்து கால் வலிக்காரவங்க, ஆமாம், எல்லாத்துக்குமே இந்த எலும்பு வந்து ரொம்ப இந்த கால் நல்லது, ஆட்டுக்கால். ஆமாம், இந்த மாதிரி வச்சு கொடுங்க. குழந்தைய இந்த கால் வலிக்குதுன்னு சொல்கிற குழந்தைகளுக்கு இந்த மாதிரி கால் சூப்பு வச்சு கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது இது, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு வந்து இடியப்பம், இட்லி, தோசை எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சும்மாவும் சாப்பிட்லாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.